வணக்கங்களே. காதலன் தனக்கு திருமணமான மறுநாள் தன்னுடைய காதலியை லாட்ஜுக்கு வர சொல்றான். அங்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இளம்பெண் தற்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவன் இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டாம் என நினைப்பது முட்டாள்தனமாகவே எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் ஏமாற்றியதை என்னால் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. பெண்கள் மட்டும்தான் காதலில் ஏமாறுவார்கள் என்று ஆணாதிக்கம் சொல்லி சொல்லி என்னை போன்று ஏமாறும் பெண்களின் குரல், வாழ்க்கை எல்லாமே ஒடுங்கி தொலைந்து போய்விடுகிறது. அவன் அழைத்துச் சென்ற அனைத்து இடங்களுக்கும் நான் சென்றிருக்கிறேன், படுக்கை அறையை தவிர. அதுதான் என் ஏமாற்றத்திற்கு காரணம் என்றால் கவலை இல்லை. ஆனாலும் இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியவில்லை. ஒரு ஆண் காதல் தோல்வியை சமாளித்து விடுகிறான். ஊருக்கே தெரிந்தாலும் அவன் எதிர்காலத்தை அது பாதிப்பது இல்லை. ஆனால் எனக்கோ அழுவதை தவிர வேறு வழி இல்லை. அதுவும் ரகசியமாக அழுவது. வெளியே தெரிந்தால் குடும்பமே தலைகுனிய வேண்டும். இன்று அவன் திருமணத்தை காண எந்த தைரியத்தில் செல்கிறேன் என எனக்கே தெரியவில்லை. ரகசியமாக அழுது கொண்டு இருக்கிறேன். கண்ணீர் வராமல் அழுவது ஒரு பெண்ணான எனக்கு கைவந்த கலைதான். இந்த கல்யாணம் நின்றுவிடக் கூடாதா என்ற ரகசிய ஆசை தோன்றுவது போல் என்னை மேலும் மேலும் பலவீனமாக்குகிறது. பெண்ணின் மனது நிச்சயம் கல்லல்ல, அது வெறும் பஞ்சுதான். அதனால்தான் அது உடைந்தால் கூட சத்தம் வருவதும் இல்லை. மௌனம் மட்டும்தான் மிஞ்சுகிறது. வாழ்க்கை முழுவதும் இன்னும் மௌனத்தை மட்டும்தான் சுமக்க வேண்டுமா என எண்ணும் போது வாழ்க்கையே வலிக்கிறது. அவனது இந்த மணவறை என் கல்லறை போல எனக்கு காட்சியளிக்கிறது. அவன் அங்கே எரிப்பது என்னைதான். ஆனால் என் அறியாமை மட்டும் எரியாமல் என்னை வதைக்கிறது. கையில் அவர்களுக்கு கொடுக்க எடுத்து வந்த பரிசு, அவன் எனக்கு கொடுத்த எல்லா பரிசுகளையும் அதில் நான் வைத்திருந்தேன். இனி இவையெல்லாம் அவனது புது மனைவியிடம் இருப்பதே சிறந்தது. அவனது மனைவியாக என்னை நினைத்து கொண்டுதான் நான் இத்தனை நாட்களாக வாழ்ந்து வந்தேன். கடிதங்களை மட்டும் அவன் நினைவாக எடுத்தும் கொண்டேன். தம்பதிகள் மாலையை மாற்றிக்கொண்டனர். பயம் என்னை சூழ்ந்து கொண்டது. தாலியை எடுத்து மணப்பெண்ணிற்கு கட்டினான். என் நம்பிக்கை என் கண்ணீரில் மூழ்கியது. கண்களை துடைத்து கொண்டோம் யாரும் பார்ப்பதற்கு முன்பாக. இப்போது தனிமையின் பய பயத்தை நான் உணர்கிறேன். பரிசினை கொடுக்க மேடைக்கு சென்றேன். கபடமில்லாத புது மனைவியின் முகம், மன்னிக்கவும் புது மனைவி என்றதற்கு, என்னை பார்த்தும் என் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாத அவனது முகம் என்னை எரிச்சலூட்டியது. மணமேடையை விட்டு கீழே இறங்கும்போது சந்தோஷத்தை விட்டு நீண்ட தூரம் செல்வதைப் போல எனக்கு பயமாக இருந்தது. விருந்தில் சென்றும் அமர்ந்தேன். உணவுகள் இறங்கவில்லை. இறந்து போன செடிகளுக்கு நீர் எதற்கு? ஏதோ ஒரு எழுத்தாளர் எழுதிய கதையில் படித்த இந்த வரிகள் தான் என் ஞாபகத்திற்கு வந்தது. இறந்த செடியைப் போல என்னை நான் உணர்ந்தேன்.
வாழ்க்கையில் அடுத்து எங்கு செல்கிறேன் என தெரியாமல் பேருந்தின் ஜன்னலில் சாய்ந்து கொண்டே வீட்டை நோக்கி சென்றேன். தலையணையில் தலை வைத்து படுத்தும் கொண்டேன். அவன் என்னருகில் இல்லாத இந்த உலகம் என்னை மிரட்டுகிறதைப் போல நான் உணர்கிறேன். சுருண்டு படுத்து கொண்டேன். என்னுடைய தலையணை நனைவதை கவனிக்காமல் திணறிக் கொண்டு இருந்தேன். அவனிடம் கடைசியாக பேச வேண்டும் போல இருந்தது. ஃபோனும் செய்தேன். ஃபோனையும் அவன் எடுத்தான். எடுத்தவுடன், இன்னைக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவியோன்னு நான் நினச்சேன், பண்ணலை, ம் குட் கேர்ள் என அலட்சியப்படுத்தி பேசினான். அப்புறம் ஏன் என்னை ஏமாத்தின? கொஞ்சம் குரலில் நான் கேட்டேன். என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோ செல்லம். டேய் செல்லன்னு சொல்லாதடான்னு கோபமாக சொன்னேன். சரி, நான் தான் உன்னை ஏமாத்தினேன். நானே ஒரு முடிவு சொல்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் இது வெளியே தெரியக்கூடாது என்று என்று சொன்னான். நீ என்ன சொல்கிற என்று கேட்டான். மௌனமாக இருந்தேன். என்னை கடைசியில் இப்படி நினச்சிட்டல, சி அழுது கொண்டே சொன்னேன். என்னால் இதை தான் செய்ய முடியும். வேணும்னா ஹீனா லாட்ஜுக்கு வா, நான் ஒரு ரூம் புக் பண்ணுறேன், அங்கே வா, பேசுவோம், முடிவெடுப்போம் என்றான். மௌனமாக இருந்தேன். என்னை இப்படி நினச்சிட்டலேன்னு கோபமும் அழுகையும் வருது. ஏ ஏதாச்சும் சொல்லு, எனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட், நேரத்தை நீ வீணாக்காத என்று என்னை மேலும் கடுப்பேற்றினான். நான் மௌனமாக இருந்தேன். சொல்லு இல்லையான்னு ஃபோனை கட் பை கட் பண்ணு என்று சொன்னான். நானும் கடைசியாக ம் சரி என்றேன். நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே புரியலை. ஆனால் இந்த சரி வார்த்தைக்கு மட்டும் சரியான முடிவு குடிக்கா கொடுக்காம விடமாட்டோன்னு உறுதியாக நினைக்கிறேன். சரியா my darling, okay, நாளைக்கு வேண்டாம், இந்த வாரம் சண்டே நம்ம மீட்டிங்கை வச்சுக்கலாம், ஓகே சந்தோஷமாக சொல்கிறான். சரின்னு ஃபோனை கட் செய்தேன். நான் செய்வது சரியா? எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. இந்த உலகமே என்னை ஒதுக்கி வச்சு வச்சிருக்குன்னு எனக்கு தோணுது என்றாள் அந்த பெண்மணி. சண்டே ஹீனா லாட்ஜுக்கும் போனேன். அது வேற மாதிரியான இடம்னு மட்டும் எனக்கு போன உடனே தெரிந்தது. உள்ளே நுழையும் போது எல்லோருமே என்னை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. எனக்கு அழுகழுகையாக வருது. உள்ளே போன உடனே வா செல்லம் உட்காரு, கையில் என்ன மறைச்சி வச்சிருக்க, துப்பாக்கியா என சத்தமாக சிரித்தான். டிஃபன் பாக்ஸ் என்றேன். உனக்கு பிடிச்ச கேசரி எடுத்து வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். பா, எனக்கு கல்யாணமான பிறகும் என்னை இவ்வளோ லவ் பண்ணுறியா? அசிங்கமாக சி அசிங்கமாக சிரித்தான். நீ கூட கல்யாணமான பிறகு வேற ஒரு பெண்ணை லாட்ஜுக்கு வர சொல்றியே என அமைதியாக அவன் அவனை பா அவனுடைய முகத்தை பார்க்காமல் சொன்னேன். ஓ புரிஞ்சிருச்சா, ஓகே ஓகே, கேசரியை சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறான். இரு இரு நான் போய் குளிச்சுட்டு வரேன், பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போயிட்டான். நான் என்ன பண்ணுறேன், இதனால் என் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வருமே, வருத்தமாகவும் குழப்பமாகவும் இருக்குது. அவன்கிட்ட சொல்லிடலாமா என்றும் எனக்குள் ஒரு குழப்பம். நான் போய் கதவை பூட்டி சாவியை மறைச்சி வச்சுட்டேன். இரண்டு பேருமே அமைதியாக உட்கார்ந்திருந்தோம். என் பக்கத்தில் அவன் வந்தான்.
அழ ஆரம்பிச்சிட்டேன். அவன்கிட்ட உன் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு என் பல்ல கடிச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. அழுது கொண்டே சொன்னேன், நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட கேசரியில் நான் விஷத்தை கலந்துட்டேன். குரல் தடுமாறுது எனக்கு. உன்னை நல்லவனை நினச்சேன் பாத்தியா, ச்சே நீ எல்லாம், வார்த்தை எனக்கு தடுமாறுது. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, ச்சே சாவுடா. உன்னை போய் காதலிச்சேன் பாரு, இதுதான் சரியான முடிவுன்னு தோணுது. உன்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தான் சாவடிக்கணும் என்று நான் கோபமாக சொன்னேன். அவனுக்கு மயக்கம் வர மாதிரி இருந்தது. கதவை திறக்க உடைக்க பார்க்கிறான். ஆனால் முடியாமல் தலை சுத்தி கீழே விழுறான். அவனுக்கு அப்போது திடீரென ஒரு ஃபோன் வருது. மொபைலை நான் வேகமாக அவன்கிட்ட இருந்து பிடுங்குகிறேன். யாருன்னு பார்த்தேன். அவனோட மனைவி. அதே கபடமில்லாத அமைதியான முகம். என்னை இந்த முகம் கதறி அழ வைக்குது. ஒரு பெண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டேன்னு என்ன நானே அடிச்சுக்கிட்டேன். கதறி அழுததை தவிர வேறு எதையுமே என்னால் அந்த டைமில் செய்யவே முடியலை. அவனை காப்பாற்றணும்னு தோணுது. அவனுக்காக இல்லாட்டியும் அவனோட மனைவிக்காக, மனைவிக்காக மட்டும்தான். ஆனால் உள் மனதில் ஐம்பத்தோரு சதவீதம் அவனுக்காகவும் நாற்பத்தோரு சதவீதம் அவனுடைய மனைவிக்காகவும். முதல் காதல் இது உண்மை அல்லவா? பக்கத்து டேபிளில் இருந்த உப்பை எடுத்து வந்து தண்ணீரில் கரைச்சி அவனை அதிகமாக குடிக்க வச்சேன். அவன் வாந்தியும் எடுத்தான். என் துப்பட்டாவால் அவன் முகத்தை அழுத்தி கொண்டே துடைத்து கொண்டிருந்தேன் அழுது கொண்டே துடைத்து கொண்டிருந்தேன். அவனை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே என் மனதை துளைத்து கொண்டிருந்தது. அவனை சீக்கிரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். என்ன செய்வது என தெரியவில்லை. என்னால் அவனை சுமக்கவும் இயலாது. யோசிக்கவும் நேரமில்லை. கண்களை துடைத்து கொண்டேன். அவன் வலது கையை என் தோளின் மீது போட்டுக்கொண்டு தாங்கி நின்றேன். என் இடது கையை அவன் தோளின் மீது போட்டுக்கொண்டு பின் அவனது இடது கையை என் இடது கையோடு என் துப்பட்டாவால் சேர்த்து கட்ட முயற்சித்தேன். அவன் மயக்கத்திற்குள் சென்று கொண்டிருந்தான். என்னால் கட்ட முடியவில்லை. அவன் சோர்ந்து நின்றான். மெல்ல நடந்து கதவை திறந்து அந்த இரக்கமில்லாத லாட்ஜை விட்டு வெளியேறவும் துடித்தேன். அப்போது திடீரென ஒருவன் வந்து என் தோளை மேலே கையை வைத்து, ஏ யாரு நீ, எவ்வளோ வேணும் என கேட்டான். நான் அவனை பழிவாங்க இங்கு வந்திருக்க கூடாது, வந்திருந்த நான் மன்னித்திருக்கவும் கூடாது என என்னுடைய மனதுக்குள் நானே கடித்து கொண்டேன். கையை எடுடா, கோபமாக எச்சரித்தேன் அவனை. ஞாபகம் வந்தது. இடுப்பில் நான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்தேன். அவன் பதறிவிட்டான். அவனை கத்தியால் குத்தவும் முயன்றேன். பழக்கமில்லாததாலும் அவன் உடனே விலகியதாலும் தப்பி விலகினான். பின்பு லாட்ஜை விட்டு வெளியேறி மருத்துவமனை இருக்கும் திசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். அவனை என்னால் சுமக்க முடியவில்லை. என் தோள்கள் வலுவிழந்து வலிப்பதை நான் உணர்கிறேன். அவனுக்காக என எண்ணும் போது அதை நான் மகிழ்கிறேன். தூரத்தில் ஒரு மருத்துவமனை தெரிகிறது. இனி அவன் பிழைத்து விடுவான். அவனை அணைத்து கொண்டே இழுத்துச் சென்றேன். அவன் மனைவி என்னை மன்னிப்பாள் என நம்புகிறேன். காப்பாற்ற வேறு வழி தெரியவில்லை. அரை மயக்கத்தில் இருந்தவனை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து அவன் காதருகே சென்று உன் மனைவியோடு மகிழ்ச்சியாக இரு என்ற வார்த்தையை மட்டும் உதிர்த்தேன். என் கண்ணீர் அவனுடைய கன்னத்தில் முற்றுப்புள்ளி வைத்தது. என்னை இனி அவன் ஒருபோதும் மறக்க மாட்டான். இது போதும் என்று எனக்கு தோணியது.
கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தேன். ஆனால் வாழ்க்கையோட இறுதி நொடிகளை எங்கிட்ட எங்கிட்ட இருக்கேன்னு மட்டும் எனக்கு தோணுச்சு. நான் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இருக்க முடியாததை நினச்சி வருத்தப்பட்டேன். வாழ்க்கை ஆசைப்படுறதுல திறந்து ஆசை நிறைவேறும் போது முடியணும். இப்போ முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு ரயில் பஸ்ஸில் படியில் நின்று ஃபுட்போர்டில் போகிறது ரொம்ப பிடிக்கும். நான் அவனை முதல் முறையாக பார்த்தது கூட ரயில் படியில் நின்று போகும்போது தான். அங்கே தான் என் வாழ்க்கையோட மொத்த ஆசையும் உருவாச்சு. அங்கேயே என்னோட வாழ்க்கையை முடித்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. சில பேர் காதலில் அப்பா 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 அம்மாவை நினச்சி கூட பார்க்கறது இல்லை. ஆனால் நான் இப்போ கடைசி நேரத்துலையாவது நினச்சி பார்த்தேன். நினைக்கும் போது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. அம்மா, இனி என் என்னை காலையில் எழுப்ப கஷ்டப்பட வேண்டாம். நீ நிரந்தரமாக தூங்கிட்டேன்னு மட்டும் யாராச்சும் ஆறுதல் சொல்லுங்கள். இப்படி தற்கொலை பண்ணிக்க கூடாதுன்னு எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள் அம்மா. நான் இப்போவே உன் கூடவே உன்னை கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது. சாரிம்மா. அப்பாவோட அதட்டல் இனி இருக்காது. ஆனால் அந்த அதட்டல் தான் நம்ம எல்லோரையுமே எப்போவுமே குழந்தையை போலவே வச்சுக்கிட்டு இருப்போம். உண்மையாகவே அந்த அதட்டல் ஒரு சந்தோஷமான பாச போராட்டம்னு இப்போதாம்மா எனக்கு புரியுது. அப்பா, நீ இப்படி பண்ணக்கூடாதுன்னு என்ன அதட்டுங்கப்பா. நான் திரும்ப வீட்டுக்கே வந்துடுறேன்ப்பா. வீட்டுக்கு உங்கள் கூடவே வரணும்னு ஆசையாக இருக்குப்பா. வந்து கூட்டிகிட்டு போங்கப்பா. இந்த நரகத்திலிருந்து என்னை கூட்டிகிட்டு போங்கப்பா. உங்கள் கூடவே பாதுகாப்பாக வீட்டுக்கு இன்னும் ஒரு தடவையாச்சும் போகணும்னு ஆசையாக இருக்குப்பா. உங்களை விட அவன் பாதுகாப்பான்னு நினச்சி தப்பு பண்ணிட்டேன்ப்பா. தப்பு தான்ப்பா. உங்கள் கையை உங்கள் குழந்தைய கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போங்கப்பா. Sorry dad. இன்னும் என்னென்னவோ என் மனதுக்குள் தோணுகிறது. ரயிலில் ஏறி படியில் நிற்கிறேன். காற்று ஜில்லுன்னு வருது. கண்ணு மறுபடியும் கலங்குது. நான் யோசிக்கிறது சரிதானான்னு வாழ்க்கையில் நிறைய சமயங்களில் எனக்கு சந்தேகம் வரும். ஆனால் இப்போ சந்தேகமே இல்லை. வாழ்க்கையை முடிச்சுக்கலாம். பக்கத்து தண்டவாளத்தில் ஒரு ரயில் வருது. விழுந்துடலான்னு நினைக்கும் போது அவன் என் கையை இறுக்கமாக பிடிக்கிற மாதிரி பழைய ஞாபகமும் வருது. ஆனால் இனிதான் அவன் இல்லையே, ஏமாத்திட்டான். இன்னும் கொஞ்சம் அழலாம்னு தோணுது. அடுத்த ரயில் வரட்டும், அதுவரை காற்றை அனுபவிக்கிறேன். மூச்சு வாங்குது, கண்ணு கலங்குது. இந்த ரயிலோட வேகத்தில் என் வாழ்க்கையும் ஓடிருச்சே. பெருமூச்சு விட்டேன். இன்னொரு ரயிலும் வருது. ஏமாத்த ஏமாத்தவங்க வாழ தகுதி இல்லாதவங்கன்னு தோணுது. இந்த ரயிலோட வேகத்தை பார்க்கும்போது இந்த ரயில் என் மேலே மோத ஏன் இவ்வளவு கோபமாக வருது? ஏன்னா ஏன்னா நான் ஏமாந்துட்டேன், அதான் கோபம் வருது. என் இதயம் துடிக்கிற சத்தம் கேட்குது. ஒரு நொடி சிரிக்கிறேன், மறுநொடி அழுகிறேன். தாங்க முடியாமல் இதயம் வலிக்குது. கம்பியை பிடித்து கொண்டே வெளியே என் உடலை நீட்டினேன். என் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டேன். மிக அருகில் வந்தது அந்த ரயில். எங்கள் காதல், அவன் கல்யாணம், பின் அந்த லாஜின் அவனுக்கு விஷம் கொடுத்தது. பின் நானே காப்பாற்றவும் முயற்சித்தது. அவனை மருத்துவமனையில் இறுதியாக பார்த்தது. அவன் நிச்சயம் பிழைத்திருப்பான். எண்ணங்கள் பல ஓட அவன் என்னை கைவிட்டது நினைவிற்கு வந்தது. என் கையை நான் விட்டேன்.
அப்போது என் முகத்தை பார்த்து நானே காதலி என் முகத்தை பார்த்து தானே அவன் என்னை காதலித்தான். என் முகங்கள் சிதைந்து போகட்டும். என் உடலுக்காகத்தானே காதல் புரிந்தான். என் உடல்கள் அனைத்துமே உதிர்ந்து போகட்டும். ஆசை தொடங்கிய இடத்திலேயே என் ஆயுளும் முடிந்துவிடட்டும். கடவுளே, நீங்களாவது இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அம்மா. கைகள் இரண்டும் காற்றில் பறக்க, உடல் ரயிலின் வெளியே மிதக்க, கண்கள் ஒரு நொடி இருள, எதிரே வந்த ரயிலின் சத்தம் காதை பிளக்க, என் ஆன்மா சாவின் நுனிவாயிலில் தனது தத்தளிப்பை நிறுத்திய தருணம் என் கையை திடீரென யாரோ ஒருவரால் பிடிக்கப்பட்டு உள்ளே இழுக்கப்பட்டது. சாவின் இறுதி நொடிகளை ரசித்த தருணம் என் கண்கள் மீண்டும் குளமாகியது. அது சாவை ரசித்த தருணம் மட்டுமல்ல, சாவை வென்ற தருணமும் கூட. அது வாழ்க்கையின் உன்னதத்தை மீண்டும் எனக்கு தரிசித்த தருணம். கண்களை திறந்தேன். ஒரு திருநங்கைதான் என்னை கட்டி அணைத்தும் அழுவதற்கு அவளுடைய அகன்ற தோள்களையும் அளித்தாள். அவள் எந்த அறிவுரையும் கூறவில்லை. ஆனால் அந்த தருணம் அந்த அன்பான அரவணைப்பு ஒன்றை மட்டும் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக கூறியது. நீ சாதிக்க பிறந்தவள், சாவை வென்றவள் என்று. இதுதான் இது இதுதான் கடந்து போன என் வாழ்க்கையின் கடைசி நொடிகள். ரயிலின் அடுத்த நிறுத்தத்தில் இறங்கும் போது புது வாழ்வு ஒன்று என்னை வரவேற்க காத்திருந்ததை என்னால் உணரவும் முடிந்தது. சூரியன் மேற்கில் உதித்தது உதித்தும் இருந்தது. ஆம், காலத்தையும் திசையையும் வென்றெடுத்து வந்த எனக்கு மேற்கு சூரியன் கூட உதித்தது போலதான் இருந்தது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.